chennai Tambaram Tiruvallur நகரைச் சேர்ந்தவர் உதயகுமார் தனியார் கல்லூரியில் MBA முதலாம் ஆண்டு படித்து வந்தார். நேற்று தனது காதலியுடன் பைக்கில் sithalapakkam Sethu Narayanan சாலை வழியாக சென்றபோது அவ்வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்த 3 பேர் உதயாவை வழிமறித்து காதலி கண்முன்னே சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பி ஓடினர். sithalapakkam போலீசார் உதயாவை மீட்டு சிகிச்சைக்காக குரோம்பேட்டை மருத்துவமனையில் சேர்த்தனர். இன்று காலை உதயா இறந்தார். உதயாவை வெட்டிய 3 பேரும் சேலையூர் காவல் நிலையத்தில் சரணடைந்தனர். சம்பவம் நடந்த இடம் sithalapakkam காவல் நிலைய எல்லை என்பதால் போலீசார் அவர்கள் 3 பேரையும் sithalapakkam போலீசாரிடம் ஒப்படைத்தனர். sithalapakkam போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்து மூவரிடமும் விசாரணை நடத்தினர். அவர்கள் திருவள்ளூர் மப்பேடு பகுதியைச் சேர்ந்த எலக்ட்ரீஷியன் நரேஷ், கல்லூரி மாணவர் கிருஷ்ணா, சாந்தகுமார் என்பது தெரிய வந்தது. சில மாதங்களுக்கு முன்பு தாம்பரம் திருவள்ளுவர் நகர் கண்ணப்பர் தெருவில் ஆட்டோ நிறுத்துவதில் ஏற்பட்ட தகராறில் உதயகுமாருக்கும் எலக்ட்ரீஷியன் நரேஷுக்கும் இடையே பகை ஏற்பட்டிருக்கிறது. சமீபத்தில் அதே பகுதியில் உள்ள உறவினர் வீட்டுக்கு சென்ற நரேஷை வழிமறித்த உதயகுமார் இந்த ஏரியாவுக்குள் வரக்கூடாது என கத்தியை காட்டி மிரட்டி திட்டியுள்ளார். இதில் ஏற்பட்ட முன் விரோதத்தால் நரேஷ் நண்பர்களுடன் சேர்ந்து உதயாவை கொலை செய்தது விசாரணையில் தெரிய வந்தது. போலீசார் 3 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
என் பையன் பேர் உதயகுமார். என் மகன் காலேஜ் படிக்கிற, ப்ரைவேட் காலேஜில் படித்தான். ஒரு டிகிரி வாங்கிட்டு வாசன் காலேஜில் படிக்கிறான். நெக்ஸ்ட் டிகிரி போட்டு ஒரு வருஷம் முடிஞ்சிச்சு. ரெண்டாவது டிகிரி ரெண்டாவது வருஷம் போக போகிறேன் சார். என் மகன் ரெண்டாவது வருஷம் போய் சேர்ந்துட்டான் டிகிரி வாங்கி. அம்மா அவ்வளோதான் சாமி.